சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல.
முப்பது அடி உயரத்திலிருந்து சாக்லேட் உருகி கொட்டி கொண்டே இருக்கு நீர்வீழ்ச்சி மாதிரி. சுவிட்சர்லாண்டில் இருக்கிற உலக புகழ்பெற்ற லிண்ட் சாக்லேட் ஃபேக்டரியில இருந்து தான் இந்த காணொலியை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இங்கே நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. நாங்கள் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். இதில் வரலாறு என்னென்னு பார்க்க போகிறோம்.
புரிஞ்சதா சாரே? நம்ம பாக்குறத வேலை நம்ம கரெக்டா பார்த்தா தானே நமக்காக வேலை பார்க்கறான் அவனோட வேலை கரெக்டா பார்க்கும்.
இந்த பாரு, இந்த பாரு, என்ன பாரு, நல்லா பாரு. நேராக நேராக என் கண்ணு ரெண்டு செவந்துகிட்டே இருக்கு.
என் வழி தனி வழி.
சத்தியமா சொல்றேன் சாரு, நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
சுவிஸில் சூரிச்சில் இருக்கிற லிண்ட் ஹோம் ஆஃப் சாக்லேட் இந்த ஃபேக்ட்ரிக்கு என்ட்ரன்ஸில் தான் நான் அப்போது நின்று கொண்டிருக்கிறேன். அங்கே போய் உள்ள எப்படியெல்லாம் சாக்லேட் வரலாறுலேருந்து அங்கே என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது எல்லாத்தையும் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக இந்த கிறிஸ்மஸ் டைம் என்றபடியாக கிறிஸ்மஸ் மரங்கள்லாம் முன்னுக்கு வச்சு எவ்வளோ அழகாக லைட் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். உள்ளுக்குள்ளே போய் சாக்லேட் என்னென்ன வகையான சாக்லேட் இருக்குது, எப்படி உற்பத்தி செய்கிறாங்க, எங்கேருந்து இந்த கொக்கோ பவுடர்லாம் கொண்டு வந்தாங்க, ஏன் சுவிஸ் சாக்லேட் வந்து ஃபேமஸாக இருக்குது உலக நாட்டில், ஏன் அதில் தரம் வந்து அவ்வளோ நம்பர் ஒன்னாக இருக்குது, இதெல்லாமே நிறைய தெரிஞ்சு கொள்ள போகிறோம். Hi, I book already online, so do yeah.
Yes, for twelve o'clock, you can go to the right-hand side chocolate tour, and in twenty minutes you can scan your tickets upstairs.
Alright, thank you. நான் இப்போ சுவிஸில் இருக்கிற சூரிச்சில் இருக்கிற லிண்ட் சாக்லேட் ஃபேக்ட்ரியில் நிற்கிறேன். இது வந்து மிகப்பெரிய ஒரு, அதாவது உலகத்தில் இருக்க மிகப்பெரிய சாக்லேட் ஃபவுண்டைன் இதுதான். அதாவது முப்பது அடி உயரத்திலிருந்து சாக்லேட் அப்படியே நீர்வீழ்ச்சி மாதிரி உருகி கீழே கொட்டி கொண்டே இருக்கும். இங்கே வந்து நிறைய பேர் இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ பிடிப்பாங்க மெமரிக்காக. அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அப்படியே வியந்து மேல் அண்ணாந்து பார்க்கக்கூடிய மாதிரி இந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்குது. கீழே இந்த கிறிஸ்மஸ் காலம் என்றபடியாக வந்து ஆங்காங்கே வந்து கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் போட்டு ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு அழகாக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு இதுக்கும் நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் சாக்லேட் டூர்ன்னு இருக்கு தானே, இதன் ஊடாக தான் போய் மேலே என்னென்ன அம்சங்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல கீழே என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த டிரான்ஸ்லேட் பண்ணுற இது இருக்குது. சில மொழிகளில் நீங்கள் டிரான்ஸ்லேட் கேட்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக ஆங்கிலம், ஜெர்மன், ஃப்ரெஞ்ச் இப்படியான மொழிகளில் வந்து நீங்கள் அந்தந்த இடங்களில் போய் அதை டிரான்ஸ்லேட் கேட்டுக்கொள்ளலாம். அதையும் எடுத்துக்கொண்டு ஈஸியாக நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தாலும் சரி, கவுண்டரில் போய் டிக்கெட் எடுத்தாலும் சரி, ஒரு கியூஆர் கோட் ஒன்று தருவாங்க. இந்த கியூஆர் கோட்டை வந்து இந்த ஃபோர் என்ட்ரன்ஸ் என்ற இதில் வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னு சொன்னால் டோர் ஓப்பன் ஆகும், உள்ளே போகலாம். உள்ளே போனோடனே மேலே இருந்த ஒரு வியூவை பாருங்கள் எப்படி இருக்குண்டு, அந்த மாதிரி அழகாக இருக்குது. சரி, கதவை திறந்து உள்ளே வந்தோடனே நாங்கள் இப்படியான காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதில் என்னன்னு சொன்னால் அந்த கொக்கோ மரம் அது எப்படி வளருது, அது எப்படியான தோட்டத்தில் இருக்குது, அதில் பூ எப்படி இருக்கும், காய் எப்படி இருக்கும், பழம் எப்படி இருக்கும். ஆனால் எனக்கு விலங்கல்ல மாங்காய் மாம்பழத்தையும் தொங்க போட்டிருக்காங்கன்னு விலங்கல்ல கொக்கோ மரத்தை எல்லாத்தையும் காட்டிட்டு ரெண்டு மாங்காயும் தொங்க போட்டாங்க பாருங்கள். பூ பழுத்தா இப்படி சிவப்பாக இருக்கும், மஞ்சளாக வரும், இடையில பச்சையாக இருக்குது. பூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட மாமரத்தை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் இது கொக்கோ மரத்தில் அதில் இதை வந்து வடிவாக அதை எங்களுக்கு அதை ஃபீல் பண்ணுற மாதிரி செஞ்சுருக்காங்க. அதோட ஆங்காங்கே சுவரில் எல்லாத்துலேயும் எல்இடி திரை போட்டு வடிவாக டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதை எப்படி எங்கே இருந்து இதெல்லாம் பறிக்கிறாங்க, தோட்டத்திலிருந்து அதெல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணி கொண்டு எங்கே கொண்டு போகிறாங்க, இப்படியான நிறைய காணொளிகளை வந்து இந்த எல்இடி திரைகளில் பார்க்குறோம். அங்கே வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து அவ்வளோ அந்த மரத்துலேருந்து அந்த பழத்தெல்லாம் பறித்து கொண்டு கொண்டு எப்படி கலெக்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க, இது எப்படி கண்டு நடுறாங்க, அந்த கொக்கோ கண்டை வந்து எப்படி நடணும், அதில் எந்த சூழ்நிலையில் என்ன தட்ப வெப்பநிலை, அதாவது வெதர் எப்படி இருக்கணும், எல்லா டீட்டெயிலும் வந்து இந்த பகுதியில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே வந்து ஒவ்வொரு இதுலேயும் போயிட்டு நாங்கள் அந்த டிரான்ஸ்லேட் பண்ணுற அந்த கருவியை வச்சா எங்களுக்கு அது சம்மந்தமான முழு டீட்டெயிலும் அந்தந்த லாங்குவேஜில் வந்து கிடைக்கும். இதுதான் வந்து நாங்கள் முதலாவது பார்க்குற இது. அதை பார்த்துட்டு அடுத்த இதுக்குள்ளே வந்தோடனே இது வந்து அந்த கொக்கோ விதை, கொக்கோ மரத்துற வரலாறு, எப்படி இந்த சாக்லேட் அதாவது கொக்கோ வந்து கண்டுபிடிக்கப்பட்டது, எங்கே, அதாவது மாயர் காலத்தில் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மாயன் இனத்தவரால் எப்படி அந்த கொக்கோ பயன்படுத்தப்பட்டிருக்குது, பண்ட மாற்றா வந்து இதை ப பயன்படுத்தியிருக்கிறாங்க. கொக்கோ வந்து அதிக ஒரு விலை, அதாவது பெறுமதியான ஒரு பொருளாக அந்த காலத்தில் இருந்திருக்குது, விலை உயர்ந்த ஒரு பொருளாக பண்ட மாற்றெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அங்கேருந்து ஐரோப்பா நாடுக்கு எப்படி அது கொண்டு வரப்பட்டிருக்குது, அங்கே என்ன எப்படி பாவனையில் இருந்தது, இதெல்லாமே வந்து இந்த ஒவ்வொரு அந்த திரையிலையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதை தாண்டி இந்த சுவிஸுக்குள்ளே எப்படி வந்தது, சுவிஸில் ஏன் இவ்வளவு சாக்லேட் வந்து இன்றைக்கு உலகத்திலே நம்பர் ஒன் நல்ல தரமான சாக்லேட் வந்து எப்படி சுவிஸில் வந்து உற்பத்தி செய்கிறாங்கன்ற டீட்டெயிலை வந்து அடுத்த ரூமில் பார்த்தோம். அப்போ இதுதான் முதன் முதல் ஸ்டார்ட்டில் உருவாக்குன அந்த லிண்ட் சாக்லேட்டுற அந்த அச்சு. இப்படி இந்த அச்சுகளில் வச்சுட்டான். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறு கால பகுதியில் தான் முதல் முதல் உருவாக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இது தொள்ளாயிரத்தில் இப்படி ஒரு ஃபேக்ட்ரி இருந்திருக்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இப்படி ஒரு மெஷினை கண்டுபிடிச்சி இது என்றைக்கு வரைக்கும் இப்படியான மெஷின் தான் பாவிச்சு கொண்டு வராங்க. இது வந்து முக்கியமாக அந்த கொக்கோ விதைகள் வந்து இப்படி க சுத்திகரிக்கப்பட்டு அதை பவுடராக்கி அதை வந்து அந்த கொக்கோ அதாவது சாக்லேட் வடிவத்துக்கு எப்படி கொண்டு வராங்கன்ற அந்த இதை வந்து பார்த்தோம். இங்கே தான் மெயினே மெயின் பிக்சரை இங்கே தான் அன்லிமிட்டடாக நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே டைப் ஆஃப் மூன்று டைப் ஆஃப் சாக்லேட் வந்து வச்சுருக்காங்க, டார்க், மில்க், ஒயிட். அதில் எவ்வளோக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒயிட் சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். அதே மாதிரி மில்க்கும் பிடிச்சிருக்குது, டார்க்கும் பிடிச்சிருக்குது. அந்த உண்மையான ஒரு அந்த அந்த ரியல் டேஸ்ட்டை வந்து இங்கே தான் பார்க்கணும். அப்படி ஒரு டேஸ்ட். அங்கே நீங்கள் எத்தனை வேணும்னாலும் சாப்பிடலாம். கொடுக்குற பதினஞ்சு ஷெஃப் ஃப்ராங்க் சுவிஸ் காசுக்கு ஏற்ற அளவுக்கு சாப்பிட்டு வாங்க. கூட குடித்தா அப்படியே திகண்டு மண்டையெல்லாம் அப்படியே சுற்றி வரும். அதால் உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடுங்க. நான் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு பிடிச்சது அதில் ஒயிட் சாக்லேட் வந்து அது நான் நிறைய ஒயிட் சாக்லேட் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒயிட் சாக்லேட் வந்து இப்படி ஒரு டேஸ்ட்டாக நான் சாப்பிடவே இல்லை. பெஸ்ட் அனுபவம் ஒயிட் சாக்லேட். மில்க் சாக்லேட்டும் நல்லா இருந்துச்சு. இங்கே வாராக்க எல்லோரும் ஒரு தரக்க சாப்பிடலை, எல்லோரும் மூன்று நாலு தரக்க சாப்பிட்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது டேஸ்ட்டாக இருக்குது. இந்த அதுக்கு பக்கத்தில் இன்னொன்று டேஸ்ட் பண்ண நான் கையை வச்சா அப்படியே சாக்லேட் விழுந்து கொண்டே இருக்கும். இது என்னென்னா நிறைய ஃப்ளேவரில் வந்து இந்த சாக்லேட்டை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. ஒவ்வொரு ஃப்ளேவரையும் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அங்கே பக்கத்தில் அதுக்கு பின்னாடியே அதை டிஸ்பிளே வச்சுருப்பாங்க. அதாவது ஸ்ட்ராபெரிஸ், சினமன், மின்ட் இப்படி நான் காட்டுறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே கையை வைக்க அப்படியே விழும். எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு சாக்லேட்டும் வித்தியாசமான வித்தியாசமான ஃப்ளேவர், வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குது.
கட்டாயம் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இதில் வந்து என்னென்ன இதை வந்து சேர்த்துருக்காங்கன்றது இந்த இந்த லைனில் வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், வந்து சினமன் இருக்குது, ஆல்மண்ட் இருக்குது, மிளகு இருக்குது, ஸ்ட்ராபெரிஸ் இருக்குது, எல்லா ஃப்ளேவர். அதாவது அங்கால பார்த்திங்கன்னா கோகோனட் இருக்குது, ஜிஞ்சர் இருக்குது, ஓரஞ்சு இருக்குது, லைம் இருக்குது, மின்ட் இருக்குது, வெனிலா இருக்குது. இதெல்லா ஃப்ளேவர்லையும் வந்து இந்த சாக்லேட்டை நான் சாப்பிட்டு பார்க்கலாம், அதில் இருக்குது. இது அடுத்தது வந்து இப்படி ஒரு வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு செட்டப்பில் செஞ்சுருந்தாங்க. இங்கே வந்து உங்களுக்கு விதம் விதமான லிண்ட் சாக்லேட் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற எல்லா வகையான சாக்லேட்டையும் வந்து இதில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அன்லிமிட்டடாக சாப்பிடலாம். ஒன்றொன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு விரும்பி நீங்கள் இன்னொன்று வேணுங்கன்னா கேட்டால் போய் தருவாங்க, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பொக்கெட்டிலெல்லாம் போட்டுட்டு கொண்டு போயிடாது. ஆனாலும் என்ன செய்கிற, அவ்வளோ சாப்பிட இயலாது, எடுத்துகிட்டு நீ கொண்டு வரத்தான் வேணும், ஒன்றும் செய்யலாது. அவ்வளோ சாக்லேட் அத்தனை வெரைட்டி, பத்து பதினஞ்சு வெரைட்டி இருக்குது, அவ்வளோ சாப்பிட இயலாது. ஒவ்வொன்றுலையும் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் சாப்பிட்டுட்டு அப்படியே வாங்க. உண்மையாக இதுவும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாம் இதெல்லாம் பாரு, என்னென்ன பிராண்ட், கோகோனட் இருக்குது, கொக்கோ, இது வந்து டார்க் சாக்லேட் நினைக்கிறேன். அப்படியே அதை முடிச்சுட்டு வெளியில் வந்தால் நீங்கள் பாருங்க, சாக்லேட்டை பாருங்கள், உருகுது, மேலேருந்து உருகி கீழே விழுது. அப்படியே உள்ளே கொண்டு வந்த சாக்லேட்டை நான் வெளியில் உள்ளே எத்தனை தான் சாப்பிட்றேன், வெளியிலையும் கொண்டு வந்து சாப்பிட்றேன். சரி, அது சாப்பிட்டுட்டு அடுத்த பக்கம் வந்து அந்த சாக்லேட் மெஷினரி, அந்த பக்கம் வந்து என்னென்னா ஃபேக்ட்ரி, சாக்லேட் ஃபேக்ட்ரி வந்து எப்படி இயங்குறன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க நான் காட்டுறேன் பாருங்கள். அது கண்ணாடியில் அது உண்மையாகவே வந்து இப்படி தான் ஆட்கள் இல்லாமல் அந்த இயந்திரம் மூலம் எப்படி சாக்லேட் வந்து உற்பத்தி செய்கிறாங்கன்றதை இது வந்து உண்மையான ஒரு மெஷினரி தான். அதை பார்த்து கொண்டு வரலாம் நாங்கள். அதில் இன்ட்ரெஸ்டிங் இருக்காக்கள் வந்து பார்க்கலாம். இதுவும் கடைசியாக ஃபைனலில் ஒரு நல்ல ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இது வச்சுருந்தாங்க. அப்படிங்கிற பார்கோடை ஸ்கேன் பண்ணால் எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு சாக்லேட் வந்து அப்படியே கொண்டு உருண்டு கொண்டு வந்து அந்த போல்லேருந்து வந்து கீழே விழும். அதை எடுத்து சாப்பிட்டுட்டு நாங்கள் கீழே இருக்க கடைப்பகுதியை நோக்கி போகணும். இங்கே பாருங்க, இது ஒரு நல்ல ஒரு எல்லோரும் விரும்பி இங்கே வந்து எல்லோரும் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அது அந்த பக்கம் போகும், இல்லைன்னா இந்த பக்கம் வரும். அப்படியே பார்த்துட்டு கீழே ஷாப்பிங் இருக்குது என்ட்ரன்ஸ்லேயே, அங்கேயும் ஒரு சாக்லேட் தந்தாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு இங்கே வந்தான் தாமதம், கண் கட்டுது. லிண்ட் சாக்லேட் வந்து உங்களுக்கு தெரியும், ப்ரீமியம் சாக்லேட், மிக தரமான சாக்லேட். உலகத்தில் இருக்கிற சாக்லேட் வகைகளில் லிண்ட் சாக்லேட் வந்து ஹை குவாலிட்டி.
இங்கே போனால் அவங்க என்னென்னலாம் உற்பத்தி செய்கிறாங்களோ அவ்வளோ சாக்லேட்டே அடுக்கி இருக்குது. எல்லாமே என்ன சொல்கிறது, பார்க்குறதுக்கு அப்படியே எல்லாத்தையும் எங்கே கொண்டு போகிறது அவ்வளோ. அடுத்தது இந்த சாக்லேட் வந்து எக்ஸ்பென்சிவான சாக்லேட்டும் வேறு. இப்போ நார்மல் சாக்லேட்டை விட இது கொஞ்சம் கொஞ்சம் விலையும் கூடுது. அவங்களுக்கு பிடிச்ச சாக்லேட்டை வாங்கி கொண்டு கிஃப்ட்டாக நிறைய செலெக்ஷன் இருக்குது. செலெக்ஷன் நீங்கள் இங்கே போனால் அவங்களுக்கு நினச்சி பார்க்காத அளவுக்கு செலெக்ஷன் இருக்குது. ஒவ்வொன்றும் வித்தியாசமான, சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கிலேருந்து ஆட்டி என்ன ஆண்டிமார்லேருந்து பாட்டி தாத்தாலேருந்து எல்லாருக்கும் ஏற்ற வகையில் ஒவ்வொரு டைப் ஆஃப் சாக்லேட் இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், அப்படியே மல்லா மாதிரி குவிச்சு கிடக்கு. இதெல்லாம் வந்து ஹோம்மேட் சாக்லேட். இது வந்து ஃபேமஸான ஒரு சாக்லேட் வந்து இதில் வந்து சுவிஸில் இன்னும் ஒரு பிராண்ட் இருக்குது, பிராண்டட் இருக்குது, அதுக்கும் வெரி ஃபேமஸ். ஆனால் இது வந்து அவங்க லிண்ட்லேயே வந்து இப்படி ஹோம்மேட். இதுவும் நல்ல தரமான ஒரு சாக்லேட். பாருங்கள் என்ன கலர் பண்ணுவோ அவ்வளோ கலர்லையும் அவ்வளோ ஃப்ளேவர்லையும் வித்தியாசமான வித்தியாசமான சுவையோட சாக்லேட், லிண்ட் சாக்லேட்டை பார்க்கக்கூடியதாக இருக்குது. குவிச்சு குவிச்சு கிடக்குது. வித்தியாசம் வித்தியாசம் வித்தியாசமான பேக்கிங்கோட. எதைத்தான் சாப்பிட்றது எதைத்தான் வாங்குறதுன்னு அங்கே போய் குழம்பிடுவோம். எல்லாருக்கும் தெரியும் வந்து சுவிஸில் இருக்கிற சாக்லேட் தான் வந்து மிகச்சிறந்த சாக்லேட் என்று உலக நாட்டில் இருக்க நிறைய பேருக்கு தெரியும். சுவிஸ் சாக்லேட்னு சொன்னால் எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு அதில் தரம் வந்து அவ்வளவுக்கு டேஸ்டியானதும் குவாலிட்டியானதுமாக இருக்கும். அதில் வந்து இந்த லிண்ட் பிராண்டுன்றதும் வந்து மிக பிரபல்யமானது, உலக பிர பிரசித்தி பெற்ற ஒரு பிராண்டே சொல்லலாம். அந்த அளவுக்கு இது வந்து உலக நாடுகளில் வந்து இது வந்து இதற்குரிய மார்க்கெட்டு வந்து தனி. இங்கே இந்த லிண்ட் சாக்லேட்டுன்னு சொன்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அது வந்து டெக்ஸ்சர் வந்து அப்படியே வாய்க்குள்ள வச்சா அப்படியே கரைஞ்சி கொண்டு போகும், சில்கியாக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த லிண்ட் சாக்லேட் ஆக்கள் தான் வந்து கம்பெனி தான் வந்து கண்டுபிடிச்சது. மூணு சாக்லேட்டை வந்து அந்த சில்கியாயும் ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரியான கண்டுபிடிப்பை வந்து சாக்லேட்டில் வந்து லிண்ட் வந்து உருவாக்குனாங்க. ஒட்டு மொத்தத்தில் வந்து இந்த காணொலியை வந்து நாங்கள் நிறைய விஷயங்களை பார்த்தோம். சுவிஸில் இருக்கிற லிண்ட் சாக்லேட் ஃபேக்ட்ரி வந்து எப்படி இயங்குது, கொக்கோ வந்து எங்கே முதன் முதல் மாயன் காலத்திலிருந்து, அதாவது மெக்சிகோவில் தான் வந்து அந்த கொக்கோ வந்து முதன் முதல் பயன்படுத்தப்பட்டதுன்னு சொன்னாங்க. அங்கேருந்து எப்படி இங்கே வந்து யூரோப்பில் கொண்டு வந்து யூரோப்பில் அதை வந்து என்னென்ன மாதிரியான தேவைகளுக்கு பயன்படுத்தினாங்க. அதை முதல் ஒரு காலத்தில் குடிபானமாகலாம் பயன்படுத்திருக்காங்க கொக்கோ பவுடரை. அதுக்கப்புறம் தான் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து அதை சாக்லேட்டாக வந்து ப உருவாக்கி இன்றைக்கு சாக்லேட்டுன்றது மக்கள் மத்தியில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு உணவுப் பொருளாக வந்திருக்குது. இது வந்து குடிபானங்கள்லையும் சரி, கேக் அடிக்கிறதுல இருந்தும் சரி, எல்லாத்துக்கும் இப்போ கொக்கோ என்றது பயன்படுத்தப்பட்டு வருது. அந்த வகையில் வந்து இந்த ஃபேக்ட்ரியில் வந்ததால் கொக்கோ பற்றிய வரலாறு, சாக்லேட் எப்படி உருவாக்குறாங்க, சாக்லேட்டில் என்னென்ன டைப் ஆஃப் சாக்லேட்லாம் இருக்குன்றதெல்லாம் நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொண்டோம். இங்கே வந்து ஒப்பிடும் பொழுது இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்து பார்த்தது வந்து பதினஞ்சு பிராங்க். வேறு நாடுகள் ஒப்பிடும்போது இந்த டிக்கெட் வந்து இதுக்கு வந்து மற்ற இடங்களுக்கு போகிறத விட இங்கே வந்து விலை குறைவாக காணப்படுது. கட்டாயம் சுவிட்சர்லாண்டுக்கு போய் சூரிச்சில் வாராக்கள் இதை வந்து மறந்துடாமல் இந்த இடத்த போய் கூட்டிகிட்டு போங்க. சிறுவர்களுக்கு அப்படி என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, இதை ஏர்லியாகவே நீங்கள் வந்து புக் பண்ணி கொள்ளணும். இங்கே வந்து அவ்வளோவுக்கு பிஸியாக இருக்கும் எப்பயுமே டிக்கெட் வந்து. இங்கே கொஞ்சமாக வாங்கலாம், பெட்டி பெட்டியாகவும் சாக்லேட் வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு இந்த கடையில் அடுக்கி அடுக்கி எங்கே பார்த்தாலும் சாக்லேட் இருந்திருக்குது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும். சுவிஸிலிருந்து நிறைய காணொளிகளை தொடர்ந்து நான் வெளியிட்டு கொண்டு வரேன். இது போன்ற நிறைய காணொளிகள் சுவிஸிலிருந்து வரப்போகுது. நீங்கள் மறந்துடாமல் என்னோட இணைஞ்சிருங்க. இன்னும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.